கடவுளுக்கு பயப்படுதல் என்பது பாவத்தை விட்டுவிடுவது. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் 28ஆம் வாரத்திலே வெள்ளிக்கிழமையிலே இன்றைய இறை வார்த்தை வழிபாடானது நாம் கடவுளுக்கு பயப்படுதலே உண்மையான ஞானம் என்பதை வெளிப்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக இன்றைய லூக்கா நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று அன்றாட வாழ்க்கையிலே மனிதன் பலவற்றிற்காக பயப்படக்கூடியவனாக இருக்கிறான். எவ்வாறெல்லாம் மனிதன் தன்னுடைய வாழ்விலே பயப்படுகிறான் என்று பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு விதமான அச்சமானது ஆட்கொள்ளக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஒரு சிலருக்கு நோயை குறித்து பயம், ஒரு சிலருக்கு தன்னுடைய இறப்பை குறித்து பயம், ஒரு சிலருக்கு தன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய அச்சம், இன்னொருவருக்கு மற்ற மனிதர் என்னை பற்றி என்ன சொல்வார்கள் என்கின்ற ஒரு பயம், ஒரு சிலருக்கு சமூக அழுத்தத்தால் வரக்கூடிய பயம், இன்னும் ஒரு சிலருக்கு இயற்கை பேரழிவின் காரணமாக வரக்கூடிய பயம், இன்னும் ஒரு சிலருக்கு போரின் காரணமாக வரக்கூடிய பயம். இவ்வாறு மனிதன் அன்றாடம் பலவிதமான பயத்தோடும் அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் வாழக்கூடியவராக இருக்கிறான். இவ்வாறு வாழக்கூடிய மனிதனுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நாளிலே எது உண்மையான அச்சம், இது இவற்றிற்காக பயப்படுவதுதான் உண்மையான அச்சமா என்று பார்க்கின்ற பொழுது இதுவல்ல. இன்றைய லூக்கா நற்செய்தியிலே ஆண்டவர் நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு உண்மையான பாடம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் இறந்த பிறகு உங்களை நரகத்துக்கு தள்ளுவதற்கு அனைத்து வல்லமையும் ஆற்றலும் சக்தியும் கொண்ட அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்கள் அஞ்ச வேண்டும். அப்படி சொல்லுகின்ற பொழுது உண்மையான அச்சம் என்பது எது என்று பார்க்கின்ற பொழுது அது பாவத்திலிருந்து விலகுதல். இதைத்தான் நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 7வது இறை வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுளுக்கு பயப்படுவதே ஞானத்தின் தொடக்கமாக இருக்கிறது. அதை போலவே நீதிமொழிகள் 8:13 சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுளுக்கு பயப்படுதல் என்றால் பாவத்திலிருந்து விலகுதல், தீமையை விட்டுவிடுதல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையான கடவுள் அச்சம் நம்மை பாவத்தை வெறுக்க செய்கிறது. ஏனென்றால் அன்பின் அடிப்படையில் வரும் அந்த அச்சம் நான் கடவுளை வருத்தக்கூடாது என்கின்ற அந்த ஒரு எண்ணத்தை நமக்குள்ளே உருவாக்குகிறது. இதற்கு மிக சிறந்த உதாரணமாக தொடக்க நூல் 39ஆம் அதிகாரம் 9ஆம் இறை வசனத்திலே போர்த்திபாவின் மனைவி யோசேப்பை அடைய வேண்டும் என்கிற ஒரு ஆவலிலே இருக்கிறாள். எனவே சந்தர்ப்பம் கிடைத்த அந்த நேரத்திலே யோசேப்பு பக்கத்திலே சென்று அவரை அடைய முயற்சி செய்கின்ற பொழுது போர்த்திபாவின் மனைவியிடமிருந்து யோசேப்பு தப்பி ஓடி சென்று விடுகிறார். இதுதான் உண்மையான கடவுளுக்கு பயப்படக்கூடிய அச்சமாக இருக்கிறது. பாவம் நம்மை தேடி வருகின்ற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த பாவத்தை விட்டு ஓட வேண்டும். அவ்வாறு ஓடுவதுதான் உண்மையான கடவுளுக்கு பயப்படக்கூடிய அச்சமாக அமைந்திருக்கிறது. இதைத்தான் புனித அகஸ்தினாருடைய வாழ்விலே நாம் பார்க்கின்றோம். அகஸ்தினாருடைய வாழ்வின் ஒரு புறத்திலே அவர் அதிகமாக பாவம் செய்து கடவுளுடைய உண்மையான உறவை விட்டு பிரிந்து சென்றாலும் அதன் பிறகு தான் செய்த பாவத்தை உணர்ந்து தன்னுடைய வாழ்வை மாற்றி கொண்டவராக இருக்கிறார். ஒரு முறை அவர் பாவம் செய்த அந்த காத்தேஜ் நகரை நோக்கி செல்கின்ற பொழுது அங்கே அவருக்கு ஏற்கனவே இருந்த கஸ்டமர்ஸ் அவரை பார்த்து இவ்வாறு அழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதாவது, நாங்கள் இப்பொழுது எல்லாரும் ஃப்ரீயாக தான் இருக்கிறோம், நீங்கள் எங்களோடு வந்தீர்கள் என்று சொன்னால் நாம் இன்னும் அளவுக்கு அதிகமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று அவரை அழைக்கின்ற பொழுது அவர் கூறக்கூடிய வார்த்தை, பழைய அகஸ்தினார் இறந்து விட்டார், இப்பொழுது இருக்கக்கூடிய அகஸ்தினார் கிறிஸ்துவில் உயிர் பெற்ற புதிய அகஸ்தினார், கடவுளுக்கு பயப்படக்கூடிய அகஸ்தினார் என்று அவர் கூறினாராம். இங்கே அகஸ்தினார் பாவத்தை விட்டு ஓடக்கூடியவராக இருக்கிறார். இதுதான் உண்மையான அச்சமாக அமைந்திருக்கிறது. ஒரு முறை புனித அவிலா தெரசா ஒரு அருள் பணியாளரிடம் பாவ சங்கீர்த்தனம் பெற்றுக்கொள்வதற்காக சென்றிருந்தார். அவ்வாறு அவர் ஒப்புரவு அருள் சாதனத்தை கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அந்த அருள் பணியாளர் வெளிப்படையாக பார்ப்பதற்கு தூய்மையாக இருந்தாலும் உள்ளத்தளவிலே அவருடைய வாழ்வானது பாவம் நிறைந்த வாழ்வாக இருந்தது. தூய ஆவி நிறைந்த வாழ்வாக இல்லாமல் இருள் நிறைந்த ஒரு வாழ்வாக இருந்தது. ஆனால் புனித ஆவிலா தெரசாள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவள் என்பதால் அவள் அந்த அருள் பணியாளரோடு பேசிய உடனேயே அவரால் அவருக்குள்ளே இருந்த அந்த அசுத்த ஆவியானது தான் செய்த தவறை அவர் உடனே வெளிப்படையாக சொல்கின்றார். அதாவது, நான் 7 பெண்களுடன் தவறான ஒரு உறவிலே இருந்திருக்கிறேன் என்று கூறினாராம். இதை கேட்ட உடனேயே புனித அபிலா தெரசாள் அந்த ஒப்புரவு அருள் சாதனம் பெறக்கூடிய அந்த இடத்திலிருந்து ஓடிவிட்டார் என்று சொல்லப்படுகிறதாம். ஆக ஒரு பாவ சிந்தனை புனித அபிலா தெரசாளுடைய வாழ்விலும் வருகின்ற பொழுதும் கூட அவர் பாவத்தை விட்டு ஓடக்கூடியவராக இருக்கிறார். இதுதான் சீராக்கு ஞான புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பாம்பை கண்டு ஓடுவதைப் போல பாவத்தை விட்டு ஓட வேண்டும். அவ்வாறு பாவத்தை விட்டு ஓடுவதுதான் உண்மையான அச்சம். கடவுளுக்கு பயப்படுவது அதுவேதான் ஞானத்தின் தொடக்கமாகவும் அமைந்திருக்கிறது. ஒரு முறை புனித பிரான்சிஸ் அசிசியார் தான் பாவ இச்சைக்கு உள்ளாக அவருக்கு சோதனை வந்த பொழுது அவர் அங்கே இருந்த அந்த அவர் இருந்த துறவு மடத்தில் இருந்த ரோஜா தோட்டத்தில் இருந்த முள்ளிலே தன்னை முழுவதுமாக புரண்டாராம். அவ்வாறு புரண்ட பொழுது அவருக்கு அந்த இச்சை எண்ணம் அவரை விட்டு ஓடி போனதாம். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தையின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்கும் அழைக்கக்கூடிய ஒரு முக்கியமான அழைப்பு என்ன என்று பார்க்கின்ற பொழுது, உண்மையான அச்சம் நாம் பாவத்தை விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்திலே நாம் நம்முடைய உடலை மட்டும்தான் கொல்வதற்கான ஆற்றலும் சக்தியும் இந்த உலகிலே வாழக்கூடிய மனிதர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அழியாமல் நிலைவாழ்வை பெறக்கூடிய நம்முடைய ஆன்மாவை கொல்லக்கூடிய ஆற்றலும் சக்தியும் எந்த ஒரு மனிதருக்கும் கிடையாது. மாறாக நாம் பாவ இச்சைகளுக்கு, பாவ செயல்பாடுகளுக்கு நம்மை ஈடுபடுத்தாமல் உடலை கொல்வதற்கு நாம் ஒருபோதும் கவலைப்படாமல் ஆன்மாவை கொல்ல யாராவது முயற்சி செய்தார்கள் என்று சொன்னால் அதை கண்டு ஓடக்கூடியவர்களாக, அந்த ஆன்மாவை காப்பாற்ற நாம் முழு முயற்சி செய்யக்கூடியவர்களாக வாழ வேண்டும். எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்விலே, கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ அல்லது நம்மை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களோ உறவினர்களோ சமூகமோ நம்மை பாவம் செய்ய தூண்டுகிறது என்று சொன்னால் அந்த பாவத்தை விட்டு ஓடுவதுதான் உண்மையான ஞானமும் அறிவும் கடவுள் பயமாக மாறுகிறது. அதைத்தான் இந்த நாளிலே நமக்கு நம்மை வாழ்வாக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். சிறப்பாக இன்று நினைவு கூறக்கூடிய அந்தியோக்கு நகர் இன்னாசியாரும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக தன்னை முழுவதும் மறைசாட்சியாக ஒப்பு கொடுக்கக்கூடியவராக இருந்தார். அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், இந்த உலகம் தரக்கூடிய இன்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, மாறாக விண்ணக பேரின்பம்தான் நம்முடைய நிலை வாழ்வு என்பதை உணர்ந்திருந்தார். எனவே உண்மையான அச்சம் என்பது நாம் கடவுளுக்கு பயப்பட்டு பாவத்தை விட்டு வாழ வேண்டும். அதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளிலே நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.